நம்ம இந்த வீடியோவில் எப்படி ஒரே நாளில் வெறும் 4000 ரூபாய் பட்ஜெட்டில் அயோத்தியாவை சுற்றி பார்க்கலாம்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, எப்படி அயோத்தியா செல்வது, எங்கே தங்குவது, எங்கே சாப்பிடுவதுன்னு ஒவ்வொன்றையும் தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். Welcome to Kalarchand channel. நீங்கள் எங்கள் வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம இந்த வீடியோவில் பயணம் செய்ய போகிறது ராமேஸ்வரம் அயோத்தியா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில். இந்த ட்ரெயின் ஒவ்வொரு திங்களும் ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பி மானாமதுரை, திருச்சி, தஞ்சாவூர், கடலூர், விழுப்புரம் வழியா சென்னை எழும்பூருக்கு மதியம் 12:50க்கு வந்தடைகிறது. இந்த ரயில் எங்க எவ்வளவு நேரம் நிற்குன்ற அட்டவணையை வீடியோவில் போடுற, பாஸ் பண்ணி பாருங்க. நாங்க கடலூர் திருப்பாப்புலியூர் ஸ்டேஷன்ல காலை 8:59க்கு ரயில் ஏறிட்டோம். நீங்க புதுச்சேரியிலிருந்து வரீங்கன்னா விழுப்புரத்திலும் காலை 10:15க்கு ரயில்ல ஏறலாம். திங்கள் அன்று கிளம்பும் இந்த ரயில் புதன்கிழமை விடியற்காலை 4 மணிக்கு அயோத்தியா கோவில் ஸ்டேஷன் சென்றடையும். சரி, இப்போ டிக்கெட் விலையை பார்ப்போம். நீங்க கடலூர் ஸ்டேஷன்ல ஏறினீங்கன்னா ஸ்லீப்பர் டிக்கெட் ஒன்றின் விலை 875 ரூபாய். 3A AC 3 tier ticket ஒன்றின் விலை 2260 ரூபாய். 2A AC 2 tier ticket ஒன்றின் விலை 3285 ரூபாய் ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க காசிக்கு போகணும்னாலும் இந்த ரயில்ல பிரயாக்ராஜில், அதாவது அலகாபாத்தில் இறங்கி அங்கிருந்தும் செல்லலாம். இதை பத்தி வீடியோவோட கடைசியில பார்க்கலாம். நாங்க பயணம் செய்த இந்த ரயில் சுத்தமாகவே இருந்தது. ICF ரேக்குகள் உள்ள இந்த ரயில் அதிகபட்சமாக மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகம் வரை செல்லும். இந்த ரயில் பிரபு ஸ்ரீராமர் பிறந்த இடமான அயோத்தியாவையும் அவர் பூஜித்த ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் விதமாக 2017ஆம் ஆண்டு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கப்பட்டது.
Continuing with the theme of positive change and bringing innovative and transformational schemes that help the common man, we are now ready to flag off a brand new express train, Shraddha Setu Express, connecting sacred towns of Rameshwaram in the south and Ayodhya in the north.
சரி, நம்ம இப்போ அயோத்தியா செல்லும் வரை எங்க சாப்பிடலாம்னு பார்ப்போம். உங்களிடம் IRCTC e catering food on track app இருந்தா சுலபமா உங்க மொபைலில் குறிப்பிட்ட ஸ்டேஷன் வரும் முன்பே ஸ்விக்கி சொமேட்டோவில் ஆர்டர் செய்வது போல் செய்யலாம். ரயில் அல்லது ஸ்டேஷன்ல கிடைக்கும் உணவை விட கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும், ஆனால் அதை விட கண்டிப்பாக தரமாக இருக்கும். முதல் நாள் எங்கள் ஒருவருக்கு மதிய உணவு சென்னையில் 150 ரூபாய்க்கும், இரவு விஜயவாடாவில் 150 ரூபாயும், மொத்தம் 300 ரூபாய் ஆச்சு. இரண்டாம் நாள் நாக்பூருக்கு காலை 6:45க்கு வந்தடையும். நீங்க இங்க காலை டிஃபன் ஏதாவது வாங்கி கொள்ளலாம். மதியம் 12 மணிக்கு இட்டார்ச்சி அல்லது 1:30 மணிக்கு ஜபல்பூரில் மதிய உணவை வாங்கலாம். இரவு 10 மணிக்கு காசி அருகே இருக்கும் பிரயாக்ராஜில் வண்டி 25 நிமிடம் நிற்கும். இங்க நீங்க இரவு உணவை முடித்து விடலாம். இரண்டாம் நாள் முழுவதும் எங்கள் ஒருவருக்கு 300 ரூபாய் ஆச்சு. இரவு உணவை முடித்துவிட்டு கண்ணை மூடி திறக்கும் போது விடியற்காலை 3:50க்கு அயோத்தியா கோவில், அதாவது அயோத்தியா தாம் ஸ்டேஷன் வந்தடைந்திருப்போம். இங்க மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இது கடைசி ஸ்டேஷன் இல்லைங்க. நீங்க கண்டிப்பா அலாரம் வச்சு எழுந்து இந்த ஸ்டாப்பில் இறங்க வேண்டும். இதற்கு அடுத்து அயோத்தியா கண்டோன்மெண்ட் என்ற ஸ்டேஷன் உள்ளது. நாங்க வந்தபோது அயோத்தியா கோவில் ஸ்டேஷனுக்கு ரயில் சரியா காலை 4 மணிக்கெல்லாம் வந்துடுச்சு. சரி, நம்ம இப்போ பட்ஜெட் செக் பண்ணலாமா? நம்ம பட்ஜெட்டை 3ஆ பிரிக்கலாம். அப்போதான் உங்க பிளான்ல இது ஈஸியா ஃபிட் பண்ண முடியும். அயோத்தியா போகும் வரை ஆகும் செலவு, அயோத்தியாவில் ஆகும் செலவு, அயோத்தியாவிலிருந்து திரும்ப வரும்போது ஆகும் செலவு, மொத்த செலவு எவ்வளவு என்பதை வீடியோவோட கடைசியில டீட்டெயிலா பார்க்கலாம். இப்ப நம்ம அயோத்தியா போகும் வரை ஒரு நபருக்கு ஆகும் செலவை பார்க்கலாம். ட்ரெயின் டிக்கெட் ஒரு நபருக்கு ஸ்லீப்பர் கோச்சில் 875 ரூபாய், 3 டயர் ஏசியில் 2260 ரூபாய், 2 டயர் ஏசியில் 3285 ரூபாய் ஆகும்.
உணவுக்கான செலவு நாள் ஒன்றிற்கு 300 ரூபாய், நாள் இரண்டிற்கு 300 ரூபாய் ஆகும். இதர செலவுகள் 50 ரூபாய் ஆகும். மொத்தம் தோராயமாக ஒரு நபருக்கு ஸ்லீப்பர் கோச்சில் சென்றால் 1600 ரூபாய், 3 ஏசியில் சென்றால் 3000 ரூபாய், 2 ஏசியில் சென்றால் 4000 ரூபாய் ஆகும். சரி, நம்ம இப்போ பிரபு ஸ்ரீ ராமரின் ஜென்ம பூமியான அயோத்தியாவிற்கு வந்துட்டோம். விடியற்கால வேற, எங்க தங்குவது, குளிப்பது, இந்த ஒரு நாள்ல எங்கெல்லாம் போவது, எப்படி போவது, எந்த குழப்பமும் வேண்டாம், தெளிவா நாம பார்க்கலாம். தற்போதைய உத்தரப்பிரதேஷ் மாநிலம் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம வந்துள்ள இந்த அயோத்தியா தாம் ஸ்டேஷன் உலக தரத்துல விமான நிலையம் போல் அமைந்துள்ளது. 3 மாடி கொண்ட இந்த ரயில் நிலையத்தில் முதல் தளத்தில் 3 ஸ்டார் தரத்துக்கு இணையான ஏசி எக்ஸிகியூட்டிவ் மற்றும் ஏசி டீலக்ஸ் தங்கும் அறைகள் உள்ளன. வயதானவர்கள், லக்கேஜுடன் வருபவர்கள் கவலைப்பட தேவையில்லை. லிஃப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் வசதி உள்ளன. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு கன்ஃபார்மா ரூம் கிடைக்க நீங்க ரயில் டிக்கெட் புக் பண்ணும் போதே இந்த ரூமும் முன்பதிவு செய்ய வேண்டும். 3 மணி நேரம் முதல் 48 மணி நேரம் வரை நீங்க முன்பதிவு செய்யணும். நீங்க பட்ஜெட்ல டிராவல் பண்றீங்கன்னா இங்க ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனி ஏசி டார்மெட்ரிஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டேஷன்ல கழிப்பறை ஃபெசிலிட்டியும் நிறையவே இருக்கு. இதற்கு 5 முதல் 10 ரூபாய் வரை சார்ஜ் செய்யறாங்க. இதெல்லாம் சரி, எவ்வளவு செலவாகும் தானே கேக்குறீங்க? ஏசி எக்ஸிகியூட்டிவ் ரூம் 3 மணி நேரத்துக்கு 700 ரூபாயும், 6 மணி நேரத்திற்கு 800 ரூபாயும். ஏசி டீலக்ஸ் ரூம் 3 மணி நேரத்துக்கு 600 ரூபாயும், 6 மணி நேரத்திற்கு 700 ரூபாயும். ஏசி டார்மெட்ரி 3 மணி நேரத்திற்கு 200 ரூபாயும், 6 மணி நேரத்திற்கு 300 ரூபாயும். மற்ற டைமிங் டீட்டெயில்ஸ்லாம் வீடியோவில் போடுறேன், பாஸ் பண்ணி பாருங்க. நம்ம ஏசி எக்ஸிக்யூட்டிவ் ரூம் 3 மணி நேரத்துக்கு, அதாவது 4 மணி முதல் 7 மணி வரை முன்பதிவு செய்திருந்தோம். இது நீங்க குளிச்சுட்டு கிளம்ப சரியாக இருக்கும். நீங்க ஒரு 5 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு ரூமை செக் அவுட் பண்ணிடலாம். தரைத்தளத்துல லாக்கர் அண்ட் லக்கேஜ் டெபாசிட் வசதி உள்ளது. கேபின் சூட்கேஸ் வைக்கும் அளவுக்கு பெரிய லாக்கர் ஒன்று 40 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. உங்ககிட்ட லக்கேஜ் இருந்தா தேவையானதை சிறிய பையில் எடுத்துக்கிட்டு மற்றவற்றை கண்டிப்பா நீங்க இங்கேயே வச்சுட்டு போறது அவசியம்.
லாக்கர் கீ மற்றும் டெபாசிட் டோக்கன் மிகவும் முக்கியம், பத்திரமாக வைத்துக் கொள்ளவும். இதெல்லாம் முடிச்சிட்டு டைம் பார்த்தீங்கன்னா மணி 5:30 ஆகியிருக்கும். அடுத்து என்ன, நீங்க அயோத்தியாவில் முதலில் போக வேண்டிய இடம் இந்த அயோத்தியாவின் காவல் தெய்வம் இருக்கும் இடமான ஹனுமன் கர்கி தான். எப்படி இந்த இடத்துக்கு போறது, அங்கிருந்து எப்படி ராம ஜென்ம பூமிக்கு போறதுன்னு எல்லாத்தையும் டீட்டெயில்டா பார்க்கலாம். உங்களுக்கு இதுவரை சொன்ன தகவல்கள் உபயோகமா இருந்தா ஒரு லைக் போட்டுட்டு தொடர்ந்து பாருங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ரிப்ளை பண்றோம். நீங்க ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்த உடனே வலதுபுறத்துல ஆட்டோ நிறுத்தம் இருக்கும். அங்க ஹனுமன் கர்கிக்கு ஷேர் ஆட்டோ கிடைக்கும். ஒருவருக்கு 20 ரூபாய் ஆகும். ஸ்டேஷன்ல இருந்து இந்த கோவில் 750 மீட்டர். நீங்க நடந்தும் செல்லலாம். 10-15 நிமிடம் தான் ஆகும். நீங்க எப்படி வந்தாலும் ஒரு 5:45க்கு இந்த கோவிலை வந்தடையலாம். காலை நேரம் கூட்ட நெரிசல் பெரிதாக இருக்காது. காலை நேரத்துல உங்க மொபைல் அண்ட் ஷோல்டர் பேக்கை நீங்க கோவிலுக்குள் எடுத்து செல்லலாம். வெளியே லட்டு பிரசாத் கவுண்டர் 5:30 மணி முதலே திறந்திருக்கும். 76 படிகள் ஏறி பிரதான கோவிலுக்குள் வந்தால் ஏராளமான வர்ணம் பூசப்பட்ட தூண்கள் உள்ளன. மூலக்கருவறையில் மாதா அஞ்சனி மடியில் பாலஹனுமன் அமர்ந்திருக்கும் சிலை உள்ளது. நீங்க இந்த அதிகாலை வேளையில ஹனுமனை தரிசிட்டு அங்கே எதிரே உள்ள தியான மண்டபத்தில் சிறிது நேரம் அமைதியா தியானம் செஞ்சீங்கன்னா அது ஒரு அற்புதமான உணர்வாக இருக்கும். சரி, நாம எப்போ ராம ஜென்ம பூமிக்கு போறோம்? இருங்க சொல்றேன், உங்க அவசரம் புரியுது. நாம ஹனுமன் கர்கில இருந்து சரியா 6:30க்கு 20 ரூபாய் கொடுத்து ஷேர் ஆட்டோ ஏறினா 10 நிமிஷத்துல Ram Mandir வாசலுக்கு வந்துடலாம். குழந்தை ராமர் கோவில் காலை 7 மணிக்கு தான் பொது தரிசனத்துக்கு திறப்பார்கள். 15 நிமிடம் காத்திருந்தா செக்யூரிட்டி செக் முடிச்சிட்டு கோவில் வெளிப்புற வளாகத்துக்கு உள்ளே விடுவாங்க. இங்கே முதல்ல உங்க காலணிகளை டெபாசிட் பண்ணிட்டு டோக்கன் வாங்கி கொள்ளவும். பின் உங்க ஷோல்டர் பேக் உள்ள மொபைல் மற்றும் அனுமதி இல்லாத பொருட்களை வைத்து கவுண்டரில் டெபாசிட் செய்து விடவும். டோக்கனை பத்திரமா வைத்துக் கொள்ளவும். ரிமோட் இல்லாத சாவி மற்றும் மணி பர்ஸ் மட்டும் எடுத்து செல்வது சிறந்தது. எங்கேயும் கூட்ட நெரிசல் ஏற்படாதவாறு திட்டமிடல் உள்ளது. நமக்கு உதவும் வகையில் ஆங்கிலத்தில் அறிவிப்பு பலகைகளும் உள்ளது. நம்ம இப்போ கோவிலின் உள்பிரகாரத்துக்குள்ள நுழைய போறோம். மறுபடியும் இங்க ஒரு செக்யூரிட்டி செக் இருக்கும். அதை தாண்டனா நம்ம கண்களுக்கு குளிர்ச்சி தரும் விதமாக குழந்தை ராமரின் கோவில் அமைந்துள்ளது. கோடிக்கணக்கான நம் மக்களின் பல வருட போராட்டமும் கனவும் ஒரு நிமிடம் நம் கண்ணெதிரே தோன்றும். நாம் அதே உணர்வோடு அழகான 32 கிரானைட் படிகளை கடந்து சென்றால் நாம் 5 சபைகள் கொண்ட ராம் தர்பாரை அடையலாம். இங்கே ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷம் விண்ணை பிளக்க நம்மால் குழந்தை ராமரை நிதானமாக, தெளிவாக, அழகாக தரிசிக்கலாம். அப்படியே வெளியே வந்தா பூந்தி அல்லது சர்க்கரை கற்கண்டு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். வெளியே வரும் வழியில் நீங்க டெபாசிட் செய்த கவுண்டர் எண்ணிற்கு சென்று உங்கள் பொருட்களை பெற்றுக்கொண்டு நுழைவு வாயிலை அடையலாம். நாங்க 7 மணிக்கு சென்று 7:45க்கு எல்லாம் தரிசனம் முடிச்சிட்டு வெளியே வந்துட்டோம். விடுமுறை மற்றும் விசேஷ நாட்கள்ல கூட்டம் அதிகமா இருக்கும், கூடுதல் நேரம் ஆகும். ஆனா சிரமமா இருக்காது. அப்படி நீங்க விசேஷ நாட்கள்ல போறீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த இணையதளத்துல உங்க தரிசன நேரத்தை முன்பதிவு செய்யணும். இது முற்றிலும் இலவசமான சேவை. ஆனா என்ன, நம்ம திருப்பதிக்கு புக் பண்ணுவதை போல் முன்னரே ஸ்லாட் ஓபன் ஆனதும் வேகமா செய்யணும். கோவில் நிர்வாகம் மிகவும் பாராட்டும் வண்ணம் குடிநீர், வீல் சேர், ஹெல்ப் டெஸ்க் என பல ஏற்பாடுகளை செய்துள்ளனர். சரி, நீங்க எந்த நேரத்தில் போனாலும் 2 மணி நேரத்துக்கு மேல ஆகாது. நீங்க இப்போ உங்க காலை உணவை முடித்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். நாங்க கோவிலில் இருந்து 8 மணிக்கு கிளம்பி மறுபடியும் அயோத்தி ரயில் நிலையத்திற்கு சென்று காலை உணவை அங்கேயே உள்ள IRCTC கவுண்டரில் முடித்துவிட்டோம். ஒருவருக்கு 30 ரூபாய் ஆச்சு. பின்பு அங்கே உள்ள ஏசி லாஞ்சில் மொபைல் கேமராலா சார்ஜ் போட்டுட்டு கொஞ்சம் இளைப்பாறினோம். மணிக்கு 20 ரூபாய் வசூலிக்கின்றனர். அடுத்து நீங்க செல்ல வேண்டிய இடம் சரயுகாட். இந்த இடத்தில் நாம் பார்க்க வேண்டிய 4 இடங்கள் உள்ளன. அயோத்தி ரயில் நிலையத்தில் இருந்து சரயுகாட்கு ஆட்டோவில் செல்ல 30 ரூபாயும், ராம் மந்திரிலிருந்து செல்ல 20 ரூபாயும் ஆகும். சரயு நதிக்கரை. இது ராம்கி பாய்டி பாலத்துக்கு அருகே உள்ள ஒரு நதிக்கரை பூங்கா. இங்க நீங்க நதியில் குளிக்கலாம். இந்த இடத்தை ரொம்ப சுத்தமா பராமரிச்சுட்டு வராங்க. சிறிது நேரம் நீங்க பூங்காவில் குழந்தைகளுடன் செலவு செய்யலாம். அருகே படகு சவாரியும் உள்ளது.
நாகேஸ்வரநாத் மந்திர் சரயு நதிக்கரையில் இருந்து ராம்கி பாய்டி பாலம் வழியாக 50 மீட்டர் நடந்தால் இந்த கோவிலை வந்தடையலாம். நீங்க சரயு நதி நீரை எடுத்து வந்து இங்குள்ள சிவனுக்கு நம்ம கைகளால தொட்டு அபிஷேகம் செய்யலாம். மிகவும் அழகான சக்தியூட்டும் கோவில் இது. லக்ஷ்மண் கிலா. நாகேஸ்வரநாத் மந்திர் அருகிலேயே லக்ஷ்மண் கிலா என்ற கோட்டை உள்ளது. இது லக்ஷ்மண் தனக்காக கட்டிய கோட்டை என்று கூறப்படுகிறது. லதா மங்கேஷ்கர் சர்க்கிள். மறைந்த பாடகரும் பாரத ரத்னா விருது பெற்றவருமான லதா மங்கேஷ்கரை கௌரவிக்கும் விதமாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் இந்திய பாரம்பரிய இசைக்கருவி வீணையை இங்கே நிறுவியுள்ளார். 14 டன் எடையுள்ள 40 அடி நீளமும் 12 மீட்டர் உயரமும் கொண்ட இந்த வீணை புகைப்படம் எடுக்க அருமையான இடம். நீங்க இந்த 4 இடத்தையும் பொறுமையா சுற்றி பார்க்க 1.5 மணி நேரம் ஆகும். அதிகபட்சமா 10:30 மணிக்கெல்லாம் இங்கிருந்து கிளம்பிடலாம். அடுத்து நாம போக வேண்டிய இடம் தசரத் மஹால். இந்த இடத்துக்கு செல்ல காலையில நாம முதலில் சென்ற ஹனுமன் கர்கி ஸ்டாப்பை அடைய வேண்டும். லதா மங்கேஷ்கர் சர்க்கிள்ல இருந்து ஆட்டோவில் செல்ல ஒருவருக்கு 20 முதல் 30 ரூபாய் ஆகும்.
தசரத் மகால். இது பிரபு ஸ்ரீ ராமர் மற்றும் அவரது சகோதரர்கள் குழந்தை பருவத்தில் ஓடி ஆடிய இடமாக நம்பப்படுகிறது. இங்கே தசரதர் அவரது மனைவிகள் கௌசல்யா, கைகேயி, சுமித்திரை ஆகியோருடன் ராமர், சீதை, லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருகன் ஆகியோரின் சிலைகள் உள்ளன. இங்கே ஜெய் ஸ்ரீராம் கோஷம் விண்ணை முட்ட பல மகிழ்ச்சியான முகங்களை பார்க்க முடிந்தது. கனக் பவன். அடுத்து நாம் தரிசிக்க வேண்டிய முக்கியமான இடம் கனக் பவன் என்றும் சோனாகா கர் என்றும் அழைக்கப்படும் தங்க மாளிகைக்கு நிகராக சன்னதி. பிரம்மாண்டமாக அமைந்திருக்கும் இந்த இடமும் கட்டிடமும் ஸ்ரீராமரை திருமணம் செய்து அயோத்தி வந்த சீதைக்கு கைகேயி தனது பரிசாக வழங்கியதாகும். இந்த மாளிகையின் பிரதான இடமான வெள்ளி கர்ப்ப கிரகத்தில் தங்க கிரீடம் அணிந்த கோலத்தில் சீதாதேவியும் ஸ்ரீராமரும் வீற்றிருந்து தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். பகல் 11 மணிக்கு முன் நீங்க கனக் பவன் செல்ல வேண்டும். இல்லையேல் நீங்க சாயங்காலம் 4:30 மணி வரை காத்திருந்து தரிசனம் செய்ய வேண்டும். அயோத்தியால பல இடங்கள்ல அன்னதானம் நடக்கும். மதிய நேரம் எளிதாக தெரியும். நீங்க வெளியே உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடணும்னா ஹனுமன் கர்கி ஸ்டாப் அருகே நிறைய உணவகங்கள் உள்ளது. நாங்க மதியம் 1 மணிக்கெல்லாம் சந்திரா மார்வாடி போஜனாலயாவில் ஒருவருக்கு 150 ரூபாய்க்கு மதிய லஞ்ச் முடிச்சிட்டோம்.
நம்ம இப்போ இருக்கும் இந்த ஹனுமன் கர்கி ஸ்டாப் ஒரு முக்கிய கடை வீதி ஆகும். இங்க 75க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இங்க உள்ள அனைத்து கடைகளும் ஒரே மாதிரியாக காவி வண்ணத்துல ஜொலிக்கிறது. நீங்க ஷாப்பிங் செய்ய இது சரியான இடமாகும். அடுத்து என்ன, இன்று இரவே நாம் மீண்டும் சென்னை கடலூர் வழியே ராமேஸ்வரம் வரை செல்லும் நாம வந்த அதே ரயிலை பிடிக்க வேண்டியதுதான். காசிக்கு செல்ல வேண்டியவர்கள் காசி செல்லும் ரயிலை பிடிக்க வேண்டும். உங்களுக்கு இதே போல் காசி டூர் பிளான் வீடியோ வேண்டும் என்றால் கமெண்ட் செய்யவும். நாங்க ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு ஒரு 2 மணிக்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பிட்டோம். தேவை என்றால் நீங்க ரிட்டர்ன் ட்ரெயின் புக் பண்ணும் போதே காலை தங்கின அதே ரூமை 6 மணி நேரத்திற்கு முன்பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்க ஏசி லான்ச் அல்லது டார்மெட்ரியிலும் ஓய்வு எடுக்கலாம். சரி, நாம இப்போ பட்ஜெட் செக் பண்ணலாமா? அயோத்தியாவில் மட்டும் ஒரு நபருக்கு ஆகும் செலவுகளை பார்ப்போம். காலையில் 3 மணி நேரத்திற்கு மட்டும் ரூம் புக் செய்தால் ஏசி டார்மெட்ரிக்கு 200 ரூபாயும் ஏசி டீலக்ஸ் ரூமுக்கு 600 ரூபாயும் ஆகும். லக்கேஜ் டெபாசிட் செய்ய 40 ரூபாய். ஆட்டோவில் சென்று சுற்றி பார்ப்பதற்கு 150 ரூபாய். காலை உணவிற்கு 130 ரூபாய். மதியம் உணவிற்கு 150 ரூபாய் அல்லது அன்னதானத்திலும் சாப்பிடலாம். இரவு உணவிற்கு 150 ரூபாய். இரவில் 6 மணி நேரத்திற்கு மட்டும் ரூம் புக் செய்தால் ஏசி டார்மெட்ரி 300 ரூபாயும் ஏசி டீலக்ஸ் ரூமுக்கு 700 ரூபாயும் ஆகும். மொத்தத்தில் பட்ஜெட்டில் செலவு செய்பவர்களுக்கு தோராயமாக 900 ரூபாயும் நல்ல வசதியாக செலவு செய்பவர்களுக்கு 2000 ரூபாயும் ஆகும். சரி, நம்ம இப்போ கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. நாம திங்கட்கிழமை காலை புறப்பட்டு புதன்கிழமை அயோத்தியாவுக்கு வந்த ரயில் மீண்டும் அயோத்தியாவிலிருந்து இரவு புறப்பட்டு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சென்னை கடலூர் வந்தடையும். இந்த ரயில் அயோத்தியா கண்டோன்மெண்ட்ல இருந்து இரவு 11:10க்கு கிளம்பி அயோத்தியா கோவில் ஸ்டேஷனுக்கு இரவு 11:30க்கு வந்தடையும். இங்க ட்ரெயின் 10 நிமிடம் நிற்கும். ரயில் ஏறும் முன் சாப்பிட ஏதாவது வாங்கிக் கொள்ளவும். அடுத்த நாள், அதாவது வியாழக்கிழமை காலை 11 மணி அளவில் ஜபல்பூரில் தான் தரமான உணவு கிடைக்கும். வழியில் ஸ்நாக்ஸ் கொறித்து கொண்டே இருந்தால் இரவு 7 மணிக்கெல்லாம் ரயில் நாக்பூர் வந்தடையும். இங்கே 20 நிமிடம் நிற்கும். ருசியான உணவும் கிடைக்கும்.
வெள்ளிக்கிழமை பகல் 1:40க்கெல்லாம் ரயில் சென்னை எழும்பூர் வந்தடையும். விழுப்புரத்துக்கு மாலை 4:15க்கும் கடலூருக்கு மாலை 5:05க்கும் வந்தடைவோம். சரி, நாம இப்போ பட்ஜெட் செக் பண்ணலாமா? ரிட்டர்ன் செல்லும் போது ஒரு நபருக்கு ஆகும் செலவை பார்ப்போம். ட்ரெயினில் ஸ்லீப்பர் கோச்சில் செல்பவருக்கு 875 ரூபாய், 3 ஏசியில் செல்பவருக்கு 2260 ரூபாய், 2 ஏசியில் செல்பவருக்கு 3285 ரூபாய் ஆகும். சாப்பாடு செலவு நாள் ஒன்றிற்கு 300 ரூபாயும் நாள் இரண்டிற்கு 200 ரூபாயும் இதர செலவுகள் ரூபாய் 50. மொத்தமாக ஒரு நபருக்கு ஸ்லீப்பர் கோச்சில் சென்றால் 1500 ரூபாயும், 3 ஏசியில் சென்றால் 3000 ரூபாயும், 2 ஏசியில் சென்றால் 4000 ரூபாயும் தோராயமாக ஆகும். சரி, நம்ம முழு ட்ரிப்புக்கும் செலவான தொகையை பார்ப்போம். பட்ஜெட் கேட்டகரியில் செல்லும் ஒரு நபருக்கு அயோத்தியா போகும் வரை ஆகும் செலவு 1600 ரூபாய். அயோத்தியாவில் மட்டும் ஆகும் செலவுகள் 900 ரூபாய். ரிட்டர்ன் செல்லும் போது ஆகும் செலவு 1500 ரூபாய். மொத்த செலவுகள் 4000 ரூபாய் தோராயமாக ஆகும். கம்ஃபர்ட் கேட்டகரியில் செல்லும் ஒரு நபருக்கு அயோத்தியா போகும் வரை ஆகும் செலவு 3000 ரூபாய். அயோத்தியாவில் மட்டும் ஆகும் செலவுகள் 2000 ரூபாய். ரிட்டர்ன் செல்லும் போது ஆகும் செலவுகள் 3000 ரூபாய். மொத்த செலவுகள் 8000 ரூபாய் தோராயமாக ஆகும். அல்ட்ரா கம்ஃபர்ட் கேட்டகரியில் செல்லும் ஒரு நபருக்கு அயோத்தியா போகும் வரை ஆகும் செலவு 4000 ரூபாய். அயோத்தியாவில் மட்டும் ஆகும் செலவுகள் 3000 ரூபாய். ரிட்டர்ன் செல்லும் போது ஆகும் செலவு 4000 ரூபாய். மொத்த செலவு 11,000 ரூபாய் தோராயமாக ஆகும். இதில் நாம் ஷாப்பிங் செலவுகளை சேர்க்கவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒவ்வொரு சின்ன டீட்டெயிலும் நாங்க இந்த வீடியோல சேர்த்துள்ளோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கு, வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதுபோல் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye viewers.